கர்மாவின் முதல் படி நம்ம உடம்புல எந்த உறுப்பு அப்படின்னா நாக்கு தான். நாவால் செய்யப்பட்ட பாவங்கள் நிறைய நிறைய இருந்தாலும் கர்மாக்களின் தொற்று விடுவதில்லை. பாவங்களை போக்குவதற்காக ஆலயங்கள் சென்றாலும் அங்கு நாவால் ஏதாவது பேசிக்கொண்டிருந்தால் அந்த பாவமும் போகாது, செய்த தானத்தின் புண்ணியமும் கிடைக்காது. இப்படி நிறைய விஷயங்களை செய்து கொண்டு நாம் செய்தது எதுவுமே பலிக்கவில்லை என்று நினைத்து கொண்டிருந்தால் அதுவும் சரியாக வராது. நாவடக்கம் என்பது மிக மிக முக்கியமான ஒன்று. நாம் எங்கு சென்றாலும் அமைதியை காப்பது மிகச்சிறந்த செயலாகும். நாம் ஆலயங்கள் சென்றாலும் வெளியில் எங்கு சென்றாலும் மிக மிக மௌனம் என்பதை கடைபிடிக்க வேண்டும். மௌனத்தை கடைபிடித்தால் வாழ்க்கையில் பெரும் தடங்கல்கள், கஷ்டங்கள் தவிடுபொடியாக்கும் அளவுக்கு அந்த மௌனத்திற்கு சக்தி உண்டு. நாவால் அடக்கும் மொழிகள் யாவும் புண்ணியமான மொழிகளே ஆக்கப்படும். அதனால நம்ம அமைதியாக இருந்து அனைத்தையும் சாதித்து விடலாம். வியாழந்தோறும் மௌன விரதம் இருப்பது மிக மிகச் சிறந்த ஒன்று என்று நிறைய பேர் கூற கேட்டிருந்தாலும் அதனுள்ள பலன்கள் என்ன அப்படின்னு அனுபவித்து செயல்படும் போது நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். என்னால் முழு நேரம் இருக்க முடியவில்லை என்றால் 3 மணி நேரமாவது இருக்கலாம் என்று நாம நிறைய சொல்லியிருக்கோம். இப்பொழுது அதை தான் சொல்லிட்டு இருக்கோம். இந்த மாதிரி விஷயங்கள் நாம செய்யும் பொழுது கண்டிப்பாக கஷ்டங்கள் விலகும். அடுத்தவர் மனம் புண்பட, ஒருத்தர் உடம்புல புண்படணும் அப்படின்னா நாம ஏதாவது ஆயுதங்களால் தாக்கினால் புண்படும். இது ஆண்டோர்கள் சொன்ன வாக்குதான். நாவால் சுட்ட புண் ஆறாது. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நாம செய்து கொண்டே இருக்கக்கூடாது. அப்பொழுது அந்த ஆயுதங்கள் தாக்கிய காயங்களை விட நாவால் சுடும் அந்த சொற்கள் காயமாக்கிவிடும், ஆறாத புண்களாக்கிவிடும். அந்த ஆறாத புண்கள், அதாவது தெரிந்த புண்களாக இருந்தால் நாம மருந்து எடுத்து குணமாக்கி கொள்ளலாம். தெரியாத புண்களாக நாம் பேசும் வார்த்தைகள் இருக்கும் பொழுது அந்த வார்த்தைகளால் அவர்கள் காயப்படும் பொழுது அது கர்மாவாகி விடுகின்றது. வாழ்க்கையில் கஷ்டங்களை சேர்க்க ஆரம்பிக்கின்றது. நம்முடைய குழந்தைகள் கஷ்டப்பட ஆரம்பிக்க போகின்றார்கள் நம் நாவால் என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த அளவுக்கு நாவடக்கம் இருக்கின்றதோ வாழ்க்கையில் சிறந்த நல்ல பலன்களை காண முடியும். இதையும் நாம் அறிந்து கொள்ளலாம், செய்வதற்கு முயற்சி செய்யலாம்.